ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புனித வெள்ளி, குட் ஃப்ரைடேன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி கிறிஸ்தவர்கள் பெரும்பாலும் என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்றத வந்து நான் இன்றைக்கி சொல்கிறேன். இன்றைக்கி எல்லா கோயில்லையுமே வந்து நற்கருணை ஆராதனை நேற்று நைட்லேருந்தே ஆரம்பிச்சிருப்பாங்க. நற்கருணை ஆராதனை வந்து நடந்துகிட்ருக்கும். ஸோ இன்றைக்கி நம்மளால் முடிஞ்ச எத்தனை கோயிலுக்கு போக முடியுமோ திருப்பயணம்னு சொல்லிட்டு எல்லா கோயிலுக்கும் போய் நம்ம போய் அங்கே வந்து நற்கருணை ஆராதனை இருக்கும், அதை வச்சு ப்ரேயர் பண்ணிவிட்டு நம்ம வரலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம கோயிலுக்கு எல்லாத்துக்குமே வந்து போகலாம். நம்ம போயிட்டு நம்ம அங்கே ஆராதனை வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். மத்தியானம் 3 மணி வரையும் நடக்கும். 3 மணிக்கு இயேசு உயிர் பெற்றதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வெறும் சிலுவை மட்டும்தான் இருக்கும். அதில் ஜீசஸ் இருக்க மாட்டாங்க, வெறும் சிலுவை மட்டும்தான் வச்சுருப்பாங்க. அதுக்கு நம்ம போயிட்டு முத்தி பண்ணிவிட்டு அதுக்கு நம்ம ப்ரேயர் பண்ணிட்டு வரலாம். இன்றைக்கி நான் 2 கோயிலுக்கு போனேன். ஒன்று வந்து மாம்பழச்சாலையில் இருந்த கோயிலுக்கும், இன்னொன்று வந்து எங்கள் பங்கு நம்பர் 1 டோல்கேட் மாருதி நகரில் இருக்க குழந்தைஸ் கோயிலுக்கும் நான் போயிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு ஆராதனை. இது மாதிரி டெக்கரேஷன் பண்ணி நடுவில் நற்கருணை வச்சுருப்பாங்க. நம்ம அங்கே உட்காந்து அமைதியாக ப்ரேயர் பண்ணிட்டுருக்கோம். பாட்டு பாடி பைபிள் படித்து நற்கருணை ஜெபம் சொல்கிறவங்க ஜெபம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் கோயிலுக்கு போனீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.